Hi viewers, have a nice day. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம், நீதி கதை. இது வந்து தற்பெருமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையோட பேர். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்ததுங்களாம். அந்த சிங்கம் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்ததாம். அப்படி தூங்கிட்டு இருக்கப்ப அந்த மரத்து மேலே ஒரு சேவல் இருந்துட்டு கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு கத்திக்கிட்டே இருந்ததாம்மா. இந்த சிங்கம் வந்து அமைதியாரு அப்படின்னு சொன்னிச்சான். அது கேட்காம திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருந்ததாம். சரி, இதுக்கிட்ட நம்மளால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு ஓடி போய் உட்காந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேகமாக போகுமாமா, படுத்து தூங்கலான்னு போகுமா. அப்படி வேகமாக ஓடும்போது ஒரு கழுதை பார்த்துட்டு, சிங்கம் என்னைய பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதை சொல்லுமா. இதை பார்த்த சிங்கத்துக்கு கோவம் வந்துருமா. என்ன பண்ணுமா, திருப்பி வந்து அந்த கழுதையை பிடிச்சி அடிக்குமாமா. அந் கம்முன்னு அந்த கழுதை போயிருந்தாக்க அந்த சிங்கம் வந்து அதை அடிச்சிருக்காம கம்முன்னு இருந்திருக்கும். அந்த கழுதை வந்து தற்பெருமை பேசுனதுனால அடிச்சது, அந்த சிங்கம் அடிச்சிருச்சு. அதனால் எப்பயுமே நம்ம தற்பெருமை கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கதையோட பேர் தற்பெருமை வேண்டாம். இது ஒரு நீதி கதை. Thank you viewers.